மங்கலமே ஜெய மங்கலம் என்று நாளும் மங்கலம் என்றுடனே வாழ்த்திடுவோமே. மங்கலமே ஜெய மங்கலம் என்று நாளும் மங்கலம் என்றுடனே வாழ்த்திடுவோமே. எங்கும் நிறைந்திருக்கும் என் இயேசு தாய்மரிக்கும், எங்கும் நிறைந்திருக்கும் என் இயேசு தாய்மரிக்கும். மங்கலமே ஜெய மங்கலம் என்று நாளும் மங்கலம் என்றுடனே வாழ்த்திடுவோமே. பஜனை சங்கத்தில் உள்ள பாலர்கள் யாவருக்கும், பஜனை சங்கத்தில் உள்ள பாலர்கள் யாவருக்கும், பஜனை சங்கத்தில் உள்ள வாலிபர் யாவருக்கும், பஜனை சங்கத்தில் உள்ள வாலிபர் யாவருக்கும், பஜனை சங்கத்தில் உள்ள பெரியவர்கள் யாவருக்கும், பஜனை சங்கத்தில் உள்ள பெரியவர்கள் யாவருக்கும் மங்கலமே ஜெய மங்கலம் என்று நாளும் மங்களம் என்றுடனே வாழ்த்திடுவோமே. இயேசுராஜனே தெய்வம், நாம் எல்லோரும் கை தொழுவோம். இயேசுராஜனே தெய்வம், நாம் எல்லோரும் கை தொழுவோம். பாசமாய் பஜனை செய்வோம், பரமனை கை தொழுவோம். பாசமாய் பஜனை செய்வோம், பரமனை கை தொழுவோம். இயேசுராஜா எம்மை ஆளும் நேசா, இயேசுராஜா எம்மை ஆளும் நேசா. பரத பாக்கிய பரமபிதாவா, பரலோகம் பூலோகம் படைத்த சர்வேசுரா, பாவிகள் எங்களுக்காய் பாடுபட்டு உழைத்தவா, பாதம் பணிந்தோம் பரமதயாளா, பஞ்சமுடன் காப்பாய் என் தேவா, பஞ்சமுடன் காப்பாய். எனக்கோர் இடமும் உண்டு, அருள் மணக்கும் பாத்திமா அன்னை எனக்கோர் இடமும் உண்டு.
இந்த ஆண்டை திருத்தந்தையானவர் கூட்டொழுங்கு இயக்க திரு அவையினுடைய ஆண்டாக அளித்திருக்கிறார். அதோடு சினடல் சர்ச் எல்லோரும் ஒரே சமமாக இருக்கிறோம் என்பதை அவர் மையப்படுத்துகிறார். வழக்கமாக எல்லா நிலைகளிலும் இறுதி ஜெபத்தை குருவானவர் ஜெபிப்பார். இப்பொழுது அதற்கு மாற்றாக போப்பினுடைய ஆசையை இணங்க இப்பொழுது நம்முடைய வேதியர் அவர்கள் இறுதி ஜெபத்தை சொல்வார். அதன் பிறகு இறுதி ஆசீர் வழங்கப்படும்.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த மாலை வேளைக்காக நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே உம்மை போற்றி வணங்கவும் வாழ்த்தவும் பாடி மகிழவும் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இன்று போல் என்றும் எங்களை என்றும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடன் வாழ கிருபை செய்தருளும். மேலும் ஆண்டவரே, இந்த நேரத்தையும் இந்த குளிரையும் பொருட்படுத்தாமல் இதோ எங்களோடு இந்த குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள், இளம் பெண்கள், பெரியோர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த பஜனையின் மூலமாக வர இருக்கக்கூடிய உமது பிறப்பு விழாவை நாங்கள் பாடல்கள் மூலமாகவும் அனைத்து மதத்தினர்கள் மூலமாகவும் உம்மை புகழ்ந்திருக்கின்றோம். நன்றி கூறி உமக்கு துதித்திருக்கின்றோம். எங்களை எல்லாரையும் ஆசீர்வதித்து எந்நாளும் எப்பொழுதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரவு ஜெபம். எனக்கு காவலாயிருக்கிற தெய்வீக தூதரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்ட என்னை ஞான ஒளியால் பிரகாசித்து காத்து வழிநடத்தி ஆண்டருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.